சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை சென்னையிலிருந்தும் இன்றிரவு வெறும் கண்களால் பார்க்க முடியும் என நாசா தெரிவித்துள்ளது. விண்வெளியில் நாசாவுடன் இணைந்து பல்வேறு நாடுகள் அமைத்துள்ள சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் பூமியை சுற்றி வருகிறது. சர்வதேச விண்வெளி மையம் குறிப்பிட்ட பகுதிகளில் வானில் தெரியும் நேரம் பற்றிய தகவல்களை நாசா வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னையிலிருந்து இன்றிரவு ஏழு ஒன்பது மணி முதல் வானத்தில் ஏழு நிமிடங்கள் வரை நானூறு கிலோமீட்டர் தூரத்தில் சுற்றி வரும் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை வானில் வெறும் கண்களால் பார்க்க முடியும் என நாசா அறிவித்துள்ளது. சென்னை மட்டுமின்றி உலகின் பல்வேறு நகரங்களிலிருந்தும் பார்க்க முடியும் என அதன் பட்டியலை நாசா வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பால் வானியல் ஆர்வலர்கள், மாணவர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் சர்வதேச விண்வெளி மையத்தை பார்க்க ஆர்வத்துடன் எதிர்பார்த்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.